வனாந்திரத்தில் எதற்கு கர்த்தர் கொண்டு வருகிறார் என்றால், இது வனாந்திரம் இல்லாமல் உங்களுக்கு வழி திறக்காது. நீங்கள் எத்தனை நாள் உபவாசம் இருந்தாலும் சரி, உபவாசம் முடித்த உடனே வனாந்திரத்துக்கு கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆவியானவராலே நடத்தி செல்லப்படுகிறார். பரிசுத்தாவியை பெறுகிறீர்கள் என்றால் வனாந்தரம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். ஏன் கர்த்தர் உங்களுக்கு வனாந்தரத்தை வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வனாந்தரம் உனக்கு ஜெயம் எடுக்கிற ஒரு நடைமேடையாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். வனாந்திரத்தில் வழிகளையும் அவாந்திர வழிகளையும் ஆறுகளையும் உண்டாக்குற தேவன். பாருங்க, நன்றாக இருக்கிற பட்டணங்கள் கர்த்தரால் வனாந்திரமாக்கப்படுகிறது. அது சில சமயத்தில் அது நடந்துவிடும். அகந்த ஆணவம், செருக்கு, இருமாப்பு இவைகளெல்லாம் இருக்கிற பொழுது நம்மையும் அறியாமல் ஒரு ஐக்கியத்தை விட்டு போகிற பொழுது வனாந்திரம் காத்து கொண்டிருக்கிறது. ஆகாருக்கு அப்படிதான் ஒரு வனாந்திரம் உண்டாகிறது. தேவ தூதன் தரிசனமாகி சொல்லுகிறார், மறுபடியும் போய் நாச்சியார் கீழ் அடங்கியிரு, ஏற்ற காலத்தில் உன்னை வெளியே கொண்டு வருவேன். இப்பொழுது அடங்கிரு, அவ்வளோதான் வார்த்தை. அது ஏற்ற காலம் வந்தது, அவள் வெளியே வர வேண்டிய சூழ்நிலையும் வந்தது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அற்பமாக எண்ணிக்கிற பொழுது நமக்கு வனாந்தரம் நிச்சயிக்கப்படும். கணவனை குறித்து மனைவிக்கு அற்பமாக இருக்கும், மனைவியை குறித்து கணவனுக்கு அற்பமாக இருக்கும். இது ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இந்த அற்பமான மனப்பான்மை குடும்பம் வனாந்தரத்திலே கடந்து செல்லும். ஒருவரை ஒருவர் கனம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. முதல்ல கூட வாழ்கிறவர்களை நீங்கள் கனம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. கணவன் மனைவியை கனம் பண்ண, மனைவி கணவனை கனம் பண்ண, பிள்ளைகள் அந்த கனம் என்றால் என்னென்று தெரிந்து கொள்வாங்க. சில பிள்ளைகளுக்கு கனப்படுத்துகிறது என்றால் என்னவென்று தெரியாது. பொது அறிவு இருக்கும், உலக பிரகார ஞானம் இருக்கும், கல்வி ஞானம் இருக்கும், சமுதாய ஞானம் இருக்கும், குடும்பத்துக்குள்ளே ஞானம் இருக்காது. எடுத்தெறிந்து பேசி விடுவாங்க. இது பெண் பிள்ளையா இருக்கட்டும், ஆண் பிள்ளையா இருக்கட்டும், தாய் தகப்பனத்தில் கற்றுக்கொள்கிறது. இந்த வீட்டில் எப்பொழுதுமே சண்டை தான் நான் பார்த்துருக்கிறேன்னு பசங்க. போகிற இடத்துல இவர்கள் சண்டைக்காரர்களாக காணப்படுவாங்க. பழக்கம் இல்லை, சமாதானமாகவோ மற்றவர்களை கனப்படுத்தியோ பழக்கம் இல்லை. எல்லாமே பொருளாதாரத்தில் சந்தித்து விடுவது நல்லது என்று நினைக்கிறீர்கள், அது அல்ல. கனப்படுத்த கற்றுக்கொள்ளுங்க. கனவீனத்தை செலுத்துகிற பொழுது நமக்கு நாமே வனாந்தரத்தை உண்டு பண்ணி கொள்ளுகிறோம். நீங்கள் எத்தனை மெத்த படித்த மேதாவிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலை கிடைக்காது. நான் சபிக்கவில்லை, நடைமுறை சிக்கலை சொல்கிறேன். வேலை கூலிக்கு வேலைக்கு போனால் கூலி கிடைக்காது. அந்த வேலை என்ற அந்த இடத்திலே சமாதான குலைச்சல் இருக்கும். ஏன்? வீட்டிலே நீங்கள் பாக்கி கடன்காரர்களாக இருக்கிறீங்க. எதற்கு கடன்காரர்கள்? கனம் செலுத்துவதில்லை, கடன் காலியாய் நீங்கள் இருக்கிறீங்க. கூட இருக்கிற ஜனங்க, பெற்றோராக இருக்கட்டும், பெற்றோரெல்லாம் கனம் பண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது என்ன வயசானாலும் சரி, அவர்களால் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை என்று நினைக்கிற பொழுதே நீங்கள் கனவீனப்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். கனம் பண்ணுங்க, பிறரை கனம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களுக்கு கனம் பண்ண கற்றுக்கொள்ளுகிறது ஒரு பக்குவம். ஆனால் அதுக்குன்னு வீட்டில் இருக்கிறவங்களை கனவீனம் பண்ண வேண்டும் என்பது ஒன்றும் இல்லை. அவர்களையும் கனப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறேன்.